இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி செயலகத்தில் பல உத்தியோகபூர்வ சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கிடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு விழா இன்று காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. பின்னர் இந்திய பிரதமர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றதுடன் அங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் மோடியை சிறப்பாக வரவேற்றார். பின்னர் இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்த கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். கலந்துரையாடல்களை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதும் இந்திய இலங்கை கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பும் இடம்பெற்றது. இதன்போது கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து இந்திய ஒத்துழைப்புடன் சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டத்தின் முதல் கட்டத்தை இரு நாட்டு தலைவர்களும் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அதே நேரம் நாட்டில் உள்ள ஐந்தாயிரம் மத தலங்களில் கூரைகளில் நிறுவப்படும் சூரிய ஒளி மின் திட்டத்தையும் இரு நாட்டு தலைவர்கள் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அத்துடன் வெப்பநிலை மற்றும் ஈர்ப்பதத்தினை கட்டுப்படுத்த தம்புள்ளையில் கட்டப்பட்ட குளிர் சேமிப்பு வசதிகளுடன் கூடிய விவசாய சேமிப்பு வளாகத்தையும் பிரதமர் மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் திறந்து வைத்தனர். இதற்கிடையில் இலங்கையில் இந்திய கடனை மறுசீரமைப்பது தொடர்பான ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளின் தலைவர்களும் கூட்டூடக சந்திப்பை நடத்தினர். இதற்கிடையில் வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமருக்கு வழங்கி கௌரவித்தார். அத்துடன் இரு நாட்டு பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. அரசாங்கம் அமைக்கப்பட்டதிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் முதல் அரச தலைவர் என்ற வகையில் மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் அவரது குழுவினரையும் வரவேற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இந்த பயணம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகளின் நெருக்கத்தையும் நட்பையும் பிரதிபலிப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலான ஆழமான வரலாற்று, மத மற்றும் கலாச்சார உறவுகளை கொண்ட அண்டை நாடுகளாக இலங்கை இந்தியா இருந்து வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேசிய நலன்களுக்கு முன்னுரிமை அளித்து அனுமதியையும் நாடுகளின் இறையாண்மையையும் ஊக்குவிக்கும் இலங்கையின் வெளிநாட்டு கொள்கையே தமக்கான வழிகாட்டல் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அத்துடன் இதற்கு சற்று முன்பாக பிரதமர் மோடியுடன் இலங்கை பிரதிநிதிகள் குழு கலந்துரையாடலில் ஈடுபட்டமையும் ஜனாதிபதி எடுத்துக்காட்டினார். இதன்போது நாட்டின் பொருளாதாரத்தின் மீட்சி, வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அசைக்க முடியாத ஆதரவை வழங்கியதற்காக பிரதமர் மோடிக்கும் இந்திய அரசுக்கும் ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். அனுராதபுரம் ரயில் பாதையில் நிறுவப்படவுள்ள சமிக்ஞை அமைப்புக்காக வழங்கப்பட்ட பதினான்கு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வசதியை வழங்கியமைக்காக பிரதமருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். இந்த இரண்டு திட்டங்களையும் நாளை அனுராதபுரத்தில் தொடங்கி வைக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பு குறித்தும் பிரதமருடன் உரையாடியதாகவும் ஜனாதிபதி கூறினார். இலங்கையில் முக்கிய துறைகளில் இந்திய முதலீட்டை அதிக அளவில் ஊக்குவிக்க இந்திய அரசு மற்றும் பிரதமர் மோடியின் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் சமீபத்தில் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்தமையால் அது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி கூறினார். மேலும் மீனவர்களின் பிரச்சினைக்கு நிலையான தீர்வை வழங்குவதற்கு கூட்டு அணுகுமுறையின் அவசியம் தொடர்பாகவும் இங்கு விவாதிக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள தமிழக மக்களின் கோரிக்கையை இலங்கை நிறைவேற்றும் என நம்புவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்தே இதனை குறிப்பிட்டார். இலங்கை சிறைகளில் உள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்கவும் படகுகளை திருப்பி அனுப்பவும் வலியுறுத்தியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அத்துடன் மீனவர்களின் வாழ்வாதாரம் குறித்தும் இலங்கை ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். மீனவர்கள் விவகாரத்தை மனிதாபிமானத்தோடு அணுக இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். ஜனாதிபதி திசாநாயக்கவால் இன்றைய தினம் இலங்கை மித்ர விபூஷண என்ற விருது தனக்கு வழங்கப்பட்டமை மகத்தான பெருமைக்குரிய விடயம் எனவும் பிரதமர் கூறினார். இந்த உயரிய கௌரவம் தனக்கு மட்டும் உரித்தான ஒன்றல்ல எனவும் இந்தியாவின் ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற உயர் மரியாதை எனவும் பிரதமர் தெரிவித்தார்.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் இன்றைய தினம் சந்திப்பு ஒன்று நடைபெற்றது. கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதேவேளை தமிழ் பிரமுகர்களையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று சந்தித்துள்ளார். இலங்கையில் தமிழ் தலைவர்களை சந்திப்பது எப்போதும் தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தமிழ் தலைவர்களின் சந்திப்பின் பின்னர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ் தலைவர்களான ஆர் சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரின் மறைவுக்கு இரங்கலை தெரிவித்துள்ள பிரதமர் மோடி இருவரும் தனக்கு தனிப்பட்ட ரீதியில் தெரிந்தவர்கள் எனவும் கூறியுள்ளார். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கண்ணியம் மற்றும் நீதி நிறைந்த வாழ்க்கைக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை மீண்டும் தமிழ் அரசியல் தலைவர்களிடம் தாம் வலியுறுத்தியதாக மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தனது வருகையின் போது தொடங்கப்பட்ட பல திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் தமிழ் சமூகத்தின் சமூக, பொருளாதார மற்றும் கலாசார முன்னேற்றத்திற்கு பங்களிக்கும் எனவும் மோடி கூறியுள்ளார். இந்திய பிரதமருடனான சந்திப்பின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி கொழும்பில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தியது. இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் கருத்து தெரிவித்தார்.
பிரதம மந்திரி கூட்டத்தின் ஆரம்பத்திலேயே தமிழ் மக்களுடைய தலைவர்களாக நீண்ட நெடிய காலம் சேவையாற்றின திரு சம்பந்தன் அவர்களதும் திரு மாவை சேனாதிராஜா அவர்களதும் மரணத்துக்கு தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்தார். கடந்த காலங்களிலே நாங்கள் அவரை சந்தித்த வேளைகளிலெல்லாம் இவர்கள் அந்த சந்திப்புகளிலே தலைமை தாங்கியவர்கள் என்றதை நினைவுபடுத்தினார். அவருடைய அனுதாபங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்தோம். பிரதானமாக இன்றைய சந்திப்பிலே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இலங்கையிலே தமிழ் தேசிய பிரச்சனைக்கான ஒரு தீர்வு இருக்க முடியும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. பதிமூன்றாம் திருத்தம் அதை முழுமையாக அமல்படுத்தவில்லை. பதிமூன்றாம் திருத்தம் கூட முழுமையாக அமல்படுத்தவில்லை. இது இரண்டு அரசாங்கங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, பதினோராம் ஆண்டு, பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த மூன்று தடவைகள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே விடுக்கப்பட்ட கூட்டறிக்கைகளிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தி அதன் மேல் கட்டி எழுப்பி ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை உருவாக்குவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னமும் செய்யப்படவில்லை. ஆகவே ஒரு புதிய அரசியலமைப்பின் மூலமாகவோ என்ன விதமாகவோ இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் சமஷ்டி கட்சி, எங்களுடைய கட்சியுடைய பேரே சமஷ்டி கட்சி. ஒரு சமஷ்டி முறையிலே தான் இந்த அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த இலக்கை நாங்கள் அடைகிற வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற மாகாண சபை முறைமை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடைபெறாமல் இழுத்தடிக்கப்படுகிறது. அது உடனடியாக நடைபெற வேண்டும். இன்று காலையிலே பிரதம மந்திரி ஸ்ரீ மோடி அவர்கள் இதை சொன்னதை நாங்கள் ஞாபகப்படுத்தியவருக்கு நன்றி தெரிவித்தோம். மாகாண சபை தேர்தல்களை பிற்போடுவதற்கு அரசாங்கம் எத்தனிக்கிறது என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதை உடனடியாக நடத்தப்பட வேண்டும். இல இந்தியா மட்டும்தான் இலங்கை தமிழர் விவகாரத்திலே எப்படியான தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை இலங்கை அரசாங்கத்தோடு இணங்கி ஒரு சர்வதேச ஒப்பந்தமும் இன்று வரைக்கும் அமுலில் இருக்கிறது. அதை முழுமையாக அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த பாரம் இந்தியாவிடத்திலே தங்கியிருக்கிறது. நாங்கள் இந்தியாவிடத்திலே அதனை எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகிற விடயங்கள், விசேடமாக இந்து கோயில்கள் இருந்த இடங்களிலே பௌத்த விகாரைகள் கட்டப்படுகிறது. அதற்கான உதாரணங்கள் சிலவற்றை நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படியான நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பதற்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பாடல், ராமேஸ்வரம் மூலமான படகு சேவை, இப்பொழுது காங்கேசன்துறையில இருந்து ப சேவை, பலாலி விமான நிலையம், மற்ற விமான நிலையங்கள் போன்ற அந்த தொடர்பாடல் வலுப்பெற வேண்டும். இந்திய மூலதனங்கள் இலங்கைக்கு வர வேண்டும். இந்தியாவிலே தற்போது அகதிகளாக வாழுகிற இலங்கை தமிழ் மக்கள் மீள குடியேற்றப்படுத்த இங்கே வந்து மீள குடி அமர்வதற்கு ஏற்ற விதமான நடவடிக்கைகள் செய்யப்பட வேண்டும். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையையும் நாங்கள் மிக முக்கியமான விடயமாக பிரதம மந்திரிக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த விவகாரம் சம்பந்தமாக இழுவை படகு முறைமை சுற்றுச்சூழலுக்கு பாதகமானது, அது தடுக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீமதி சுஷ்மா ஸ்வராஜ் தலைமையிலே டெல்லியிலே நடந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே இணங்கப்பட்டது. இரண்டு அரசாங்கங்களும் கூட்டறிக்கை விடுத்திருக்கின்றன. ஆகையினாலே அந்த கூட்டறிக்கையிலே இணங்கிய விதமாக இந்த இழுவை படகு முறை முற்றுமுழுதாக தடுக்கப்பட வேண்டும். இலங்கையிலே அதற்கான சட்டத்தை இயற்றியிருக்கிறோம், இந்தியாவிலேயும் தடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அவரிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். இந்த விவகாரம் சம்பந்தமாக எங்களுடைய மீனவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு விடயங்களை திரு சித்தார்த்தன் அவர்களும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கூட எடுத்து சொன்னார்கள். அவர்களும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள்.
மலையக தமிழ் அரசியல் பிரமுகர்களுக்கும் பாரத பிரதமருக்கும் இடையில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக இரு நாடுகளுக்குமான வாழும் உறவு பாலமாக மலையக மக்கள் திகழ்வதாக பாரத பிரதமர் கூறியுள்ளார். மலையக அரசியல் தலைவர்களின் சந்திப்பின் பின்னர் தனது எக்ஸ் தளத்தில் மோடி இதனை பதிவிட்டுள்ளார். இலங்கை அரசாங்கத்துடனான ஒத்துழைப்புடன் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட தமிழ் மக்களுக்காக பத்தாயிரம் வீடுகள், சுகாதார வசதிகள், புனித சீதையம்மன் ஆலயம் ஆகியவற்றின் நிர்மாணம் மற்றும் ஏனைய சமூக அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்தியா ஆதரவு வழங்கும் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார்.